RahulGandhi அவர்கள் வந்து ஒரு இரண்டு மூன்று விஷயத்தை முன் வச்சிருக்கிறாங்க. என்ன முன் வச்சிருக்கிறாங்க? குறிப்பாக இந்த சிவில் சர்வீஸ் தேர்வுல லேட்ரல் என்ட்ரியை கொண்டு வந்துட்டாங்க பாரதிய ஜனதா கட்சி. இதனால வந்து எல்லா மக்களுக்குமே, குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட பின்தங்கிய நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை பண்றாங்க. ஆனா ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். உலகத்தினுடைய சிவில் சர்வீஸ் எல்லாம் அமெரிக்கால ஸ்பாயில் சிஸ்டம் அப்படிங்கிறோம். ஒரு ஜனாதிபதி வந்தவுடன் அவரு கூடவே டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரி வருவாரு, பினான்ஸ் செக்ரட்டரி வருவாரு, எல்லாருமே பிரைவேட் செக்டர்ல இருந்து வருவாங்க, கிளம்பி போயிருவாங்க. அந்த கோ டெர்மினஸ் வித் பிரசிடென்ட். இத வீரப்ப மொய்லி அவர்கள் தலைமையிலான செகண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் கமிஷன் இரண்டாயிரத்தி அஞ்சுல காங்கிரஸ் ஆட்சியில சப்மிட் பண்றாங்க வீரப்ப மொய்லி அவர்கள். இந்தியாவிலும் இந்த நடைமுறையை கொண்டு வரணும். சிவில் சர்வீஸ்ல நாங்க எல்லோருமே ஒரு எக்ஸாமை பாஸ் பண்ணிட்டு முப்பது வருஷம் ஒரு எக்ஸாமை பாஸ் பண்ணிட்டு ப்ரொமோஷன்ல அனுபவத்தோடு போறோம், அதுவும் சரிதான். ஆனா லேட்டரலா உங்களை போல பத்திரிகை நண்பர், இன்னைக்கு நீங்க ஒரு டால் ஜேர்னலிஸ்டா இருக்கீங்க, நீங்க இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரியா ஜாயிண்ட் டைரக்டரா வரணுங்கிறது அவங்க விருப்பம். ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஐஎன்பி ஜாயிண்ட் டைரக்டரா போறதை விட பத்திரிகை துறையில பதினைந்து ஆண்டுகள் நிபுண நிபுணத்துவம் பெற்றிருக்கக்கூடிய நீங்க ஐஎன்பி மினிஸ்ட்ரி ஜாயிண்ட் டைரக்டரா வந்து ரன் பண்ணுங்க. இதுதான் அதோடைய நோக்கம். சிம்பிளா சொல்லணும்னா என்விரான்மெண்ட் மினிஸ்ட்ரியில என்விரான்மெண்ட்ல இருந்து கூட்டிட்டு வாங்க, டிரான்ஸ்போர்ட் மினிஸ்ட்ரிக்கு ஓலா ஊபர் அந்த மாதிரி யாரோ கூட்டிட்டு வாங்க. இதை இரண்டாயிரத்தி அஞ்சுல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் கமிஷன் ரிப்போர்ட்ல அதனுடைய பத்தாவது copy, tenth report of the second administrative reforms commission, page number முன்னூத்தி இருபத்தி அஞ்சுல வீரப்ப மொய்லி சொல்றாங்க, இது போன்ற லேட்டரல் என்ட்ரியை கொண்டு வந்தா தான் இந்தியாவுடைய சிவில் சர்வீஸ் மக்களுக்கு பயன்படும். அதை பாரதிய ஜனதா கட்சி நடைமுறைப்படுத்துறோம். எப்ப இருந்து நடைமுறைப்படுத்துறாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து. RahulGandhi அவர்களுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் சொன்னா ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இது ஆரம்பிக்குது. லேட்டரல் என்ட்ரியில இதுவரை அறுபது பேர் ஜாயிண்ட் செக்ரட்டரியா டைரக்டர் ரேங்க்ல அறுபது பேர் வர்றாங்க. மூன்று ஆண்டுகள் இந்திய அரசுக்கு பணியாற்றலாம். மாநில அரசு பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் அப்ளை பண்ணலாம், தனியார் அப்ளை பண்ணலாம். ஒரு பேனல் இன்டர்வியூ வச்சு மூன்று ஆண்டுகள் கொடுக்கும், extended by two more years, அஞ்சு ஆண்டுகள் வரைக்கும் அவங்க வேலை பார்க்கலாம். அதன் பிறகு திரும்ப பிரைவேட் செக்டருக்கு வந்துடணும். இதான் அவருடைய அமைப்பு. இன்னைக்கு அறுபது செக்ரட்டரி இது வரைக்கும் நம்ம கிட்ட இருக்காங்க. இன்னைக்கு மறுபடியும் ஒரு புது ரெக்ரூட்மெண்ட் ஆரம்பிக்கும் பொழுது இன்னைக்கு வந்து ஒரு கட்டுக்கதையை எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு திரு RahulGandhi அவர்கள் இன்னைக்கு ஒரு கட்டுக்கதையை சொல்றாங்க. எய்தர் அவருக்கு தெரியலையா, அவருடைய ஆட்சியில வீரப்ப மொய்லி அவர்கள் கொண்டு வந்த ரிப்போர்ட்டை படிக்கலையா, இல்ல இதற்கு முன்னாடி வந்து ஒரு ஆர்டினன்ஸை டியர் பண்ணி பத்திரிகையாளர் சந்திப்புல வீசிட்டு போன மாதிரி மறுபடியும் அவருடைய கட்சி அறிக்கையை தப்புன்னு வீசிட்டு போக போறாரா? அதனால் இன்னைக்கு இதை வைத்துதான் அரசியல் நடக்குது. இன்னைக்கு பாருங்க, பத்தாண்டு காலம் காங்கிரசினுடைய ஆட்சி இரண்டாயிரத்தி நான்குல இருந்து பதிமூன்று வரை மூவாயிரத்தி ஐநூத்தி ஐ பதினேழு பேர் all India service group A group B இவங்கள ரெக்ரூட் ஆனாங்க. மூவாயிரத்தி ஐநூத்தி பதினேழு.
இன்னைக்கு நம்முடைய பத்தாண்டுகள்ல மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ரெக்ரூட் ஆயிருக்கிறாங்க. சோ நாம அதிகமா ரெக்ரூட்டும் பண்ணியிருக்கோம். அதாவது ட்ரெடிஷ்னல் சிவில் சர்வீஸ்ல I A S, I P S, I F S, group A, group B, I R S, I R D S, I R T S இது போன்ற எல்லா சர்வீசஸும் டேனிப்ஸ்ல இருந்து நாம அதிக ரெக்ரூட்டும் பண்ணியிருக்கோம், லேட்டரல் என்ட்ரியும் கொண்டு வந்திருக்கோம். சரி, இன்னைக்கு RahulGandhi அவர்களுக்கு கேள்வி கேட்கிறேன். இங்க ஒரு பத்திரிகை நண்பர் இருக்கிறீங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்க சிவில் சர்வீஸ் எழுத முடியல, நான் எழுதுனேன்னு வச்சுக்கலாம், நீங்க எழுதல, உங்க டேர்ம் முடிஞ்சிருச்சு, நாற்பத்தஞ்சு வயசுல யோசிக்கிறீங்க, இந்த நாட்டுக்கு நீங்களும் சேவை பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இந்த நாடு வந்து இல்லனே, பத்திரிகையாளர் அண்ணன் முன்னாடி இருக்கார், பிரதர் நேம் நான் எடுத்துக்கிறேன், மகேஷ் அண்ணன். பிரதர், நீங்க போய் நாற்பத்தஞ்சு வயசுல மறுபடியும் சிவில் சர்வீஸ் எழுதுங்கன்னா அது நடக்கிற காரியமா? உங்களுக்காக கொண்டு வரப்பட்டது லேட்டரல் ரெக்ரூட்மெண்ட். நாற்பத்தி ஐந்து ஆண்டுலயும் நீங்க வாங்க, மூணு வருஷம் மட்டும் அரசுக்கு வேலை பாருங்க, அஞ்சு வருஷம் மேக்சிமம் திரும்பி உங்க உங்க துறைக்கே போயிருங்க. அப்ப உங்களுடைய பெஸ்ட்டை நாங்க உறிஞ்ச போறோம். அரசு உறிஞ்சுது. ஐஎன்பிக்கு வந்து என்னை பொறுத்தவரை ஐஏஎஸ் அதிகாரி இருப்பவரை இங்க இருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்க இருந்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். உங்களுக்கு under you understand the medium, என்ன பிரச்சனைன்னு தெரியும், எப்படி டெலிவிஷன் மீடியம் ஒர்க் ஆகுதுன்னு தெரியும், நியூஸ் மீடியம் என்ன, பாலிசி என்ன நீங்க சொல்லுவீங்க. இதை உலக நாடுகள் எல்லாம் செய்யும் பொழுது இந்தியாவிலேயே RahulGandhi தடுக்கிறாங்க. அதனால இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது மட்டுமல்ல, இதை மக்களிடம் பொய் சொல்லி திசை திருப்புவது. நாம வந்ததுக்கு அப்புறம் ஓபிசி சமுதாயத்திற்கு அதிக எண்ணிக்கையில உள்ள வர்றாங்க, எஸ்சி எஸ்டி அதிக எண்ணிக்கையில வர்றாங்க, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் கோட்டால வர்றாங்க. இது எல்லாம் கூட கம்பேரிட்டிவாக இருக்கும் பொழுது இதில் அரசியல் செய்வது எந்த விதத்துல ஏற்புடையதுங்க அண்ணா? அதனால் இதை நாங்கள் வன்மையாக கண்டிப்பதோடு மட்டும் இல்லாம பொய் சொல்லக்கூடிய RahulGandhi அவர்கள் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கிறாங்க, எம்பி அவங்க ஒரு பாரம்பரியமான ஒரு பெரிய கட்சியிலிருந்து வந்திருக்கிறாங்க. மக்கள் இன்னும் கொஞ்சம் பெட்டரா எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. டிபேட் பண்றதுக்கு வேற மேட்டர், ஆனா திசை திருப்பி அதை மாற்று புகுத்தி இதெல்லாம் மறைச்சு சொல்வது மக்கள் ஏற்றுக்கொள்ள போவது கிடையாது.